உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம், matha rasi palangal. அந்த வகையில் இந்த மாதம் என்ன பார்க்க போறோம்னா, வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, ஆல்மோஸ்ட் அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி நிறைய அனுபவங்களோடும் நிறைய சுவாரஸ்யங்களோடும் நிறைய ஏற்ற இறக்கங்களோடும் நிறைய சந்தோஷங்களோடும் நிறைய புகழோடும் பெயரோடும் சில சில செலவுகளோடும் அப்படியே இந்த ஒரு வருடத்தை வந்து ஆல்மோஸ்ட் அப்பாடின்னு நகர்த்தியாச்சு. பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எல்லாவற்றுக்குமே சுப நிகழ்வையும் சுப சந்தோஷத்தையும் மட்டுமே கொடுக்கக்கூடியதாக அமையட்டும். ஓகே, வாங்க இப்போ இந்த டிசம்பர் மாதம் அஸ்யூஷுவல் எப்பயும் போல கிரக நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆல்மோஸ்ட் நான்காம் இடத்தில் உச்சமாக இருந்த குரு கொஞ்சம் வக்கரமானாரு. Okay, but again go to மிதுன வீடு. டிசம்பர் அஞ்சாம் தேதி குரு வந்து அதிச்சாரமா வந்த குரு திரும்ப இல்லைல்ல புதன் பாவம் என்ன கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போக போறாரு. ஓகே, இதுவே திரும்ப அதுவும் மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் குரு பயணிக்க தயாராக இருக்கார். டிசம்பர் அஞ்சாம் தேதி அவருடைய டிரான்சிட் இருக்கு இந்த தடவை. ஓகே, அஸ்யூஷுவல் எப்பயும் போல ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலுமே இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முழுக்கவே கொஞ்சம் ஆஹ் அடுத்து வரக்கூடிய வருடம் அதற்குடைய எண்டு வரைக்குமே கொஞ்சம் ராகு கேதுகளுடைய அமைப்பு அப்படிதான் இருக்க போகுது. ஓகே, சந்திரன் தன்னுடைய பயணத்தை மீன ராசியிலிருந்து இந்த தடவை தொடங்குவதற்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. அங்க ஆல்ரெடி சனி வக்ரத்துல இருந்தவர் போன மாசமே வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால சனி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. வா வா வா, இது வரைக்கும் அப்படியே வக்ரமா இருந்த சனி ஆல்மோஸ்ட் சில பேருக்கு நல்லதையும் பல பேருக்கு ரொம்ப நல்ல விதையும் பண்ணார். சில பேர் கொஞ்சம் ஏதோ கெடுதலை பண்ணாரு. இந்த தடவை நேர்கதியில் சனி பயணிக்க போகிறார், பயணிக்க ஆரம்பித்து விட்டார். ஓகே, குரு பார்வையில இருந்தார். இப்ப குரு பார்வையும் இல்லாத ஒரு சனி, தனித்த சனி அமர்ந்திருக்கிறார். இது வரைக்கும் தன்னுடைய ஆட்சி பலம் வாங்கி செவ்வாய் வந்து விருச்சக வீட்டுல அமர்ந்திருந்தார். அவரும் டிசம்பர் ஏழு எட்டு தேதியில அப்படியே தனுசு வீட்டுக்கு நகரக்கூடிய நகர்ச்சி என்பது இருக்க போகிறது. அங்க போய் சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. ஓகே, ஸோ பதினஞ்சு பதினாறு தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை தனுசு ராசியில் இருக்க போகிறது. அங்கிருந்து வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வைக்கு அந்த நாலு கிரகங்களும் ஆட்பட போகிறாங்க. இந்த நாலு கிரகங்களுடைய பார்வையிலும் குரு ஆட்பட போறார். ஓகே, பத்தாவதுக்கு சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. என்ன சொல்றது, ஒரு ரணகளத்துல வந்து இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சரி வாங்க பார்க்கலாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது. இந்த மாதிரியான ஒரு நாலு கிரக சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பதும் தனுசு வீட்டுல குருவோட பார்வை, சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை, ஆஹ் கிட்டத்தட்ட எல்லா ஆளுமை பொருந்திய ஒரு கிரகமும் ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு அந்த குருவும் கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
தன்னுடைய சுறுசுறுத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் மனதிற்கு பிடித்த ரிஷபராசினியர்கள் எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட கடைசி மாதமான டிசம்பர் மாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளவுதான். எவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய மாசத்தை கடைஞ்சது, பதினோரு மாசம் கடத்திட்டோம், இன்னும் ஒரு மாசம் தானே பண்ணிடுவோம் வாங்க, எவ்வளவோ பண்ணிட்டோம், இதெல்லாம் ஏமாத்திரம். ஓகே, டிசம்பர் மாசம் எனக்கு தெரிந்து யாருக்கு நல்லா இருக்கும், ரிஷபராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா இந்த எட்டாம் இடம் எட்டாம் இடம் எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் அதிர்ஷ்டம் நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனாலும் இந்த எட்டாம் இடத்துல கிட்டத்தட்ட நாலு கிரகங்களுடைய சேர்க்கை, அங்கிருந்து பதினோராம் அதிபதியோட பார்வை, வேற என்ன வேணும், வேற லெவல் மாஸ்க் காட்ட போறீங்க. சரி வாங்க பார்க்கலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட டிசம்பர் மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு அஞ்சு விஷயங்களை நம்ம அனுமானம் செய்யலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, வேலையில கவனமா இருக்கணும். நீங்க தானே சொன்னீங்க அதான் பண்ணும் அப்படின்ற மாதிரி உங்க மேல அப்படியே பிளேம் பண்ணிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு மிதுனத்துக்கும் அப்படிதான் ரிஷபத்துக்கும் வருது. அந்த பேச்சுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ரெண்டாம் இடத்துல குரு வக்கரமா இருக்காரு, அதை கொஞ்சம் கவனமா வச்சுக்கணும். ரெண்டாம் இடத்துக்கு வரப்போறார் குரு, அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு வந்துருவார். ரெண்டாம் இடத்துல தனக்காரகன் தனஸ்தானத்துல அமர்ந்து ரைட்டா தப்பானா ரைட்டு தான். பட் சில சமயம் விரயங்களை இது இண்டிகேட் பண்ண நேர்கதியில இருக்கும் போதே சொல்லலாம். ஆனா ஒண்ணு என்னன்னா, இந்த எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, நம்மளுக்கு குரு ஒன்றும் பெரிய பாசிட்டிவ் பிளானட் கிடையாது இல்லையா, அதனால வந்து குரு வக்கரமா இருக்கிறது பெட்டர். நல்லவன் வக்கரமானாதான் நம்ம டென்ஷன் ஆகணும், கெட்டவன் கெட்டு போனா நம்ம ஏன் டென்ஷன் ஆகணும், நம்மள எப்படியும் எடுக்க மாட்டான் இல்ல. அதனால நம்ம பெருசாலாம் கவலைப்பட வேணாம். குரு ஊருக்கே நல்லவரா இருந்தாலும் நம்மளுக்கு நம்பால் தான் நல்லவர். நம்ம சுக்கிரன் தான் ஸ்ட்ராங், நம்மளுக்கு நம்ம சுக்கிரன் தான் பெஸ்ட். அப்போ கொஞ்சம் வந்து குரு வக்ரகதியில எடுக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொருளாதார பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஓகே. ஆனா கடன் அப்படின்ற இடத்துல கேட்ட இடத்துல கேட்ட மாதிரியே பணம் கிடைக்கும். நிறைய பேருக்கு என்னைக்கோ நீங்க கேட்டீங்க விட்டுருப்பாங்க, இன்னைக்கு வந்து உங்க டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டா இருக்கு, நாங்க காசு தரோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து காசு கொடுப்பாங்க. நிறைய பண தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வருடமாக இந்த கடைசி வருடத்திலேயாவது நடக்குமா நீங்க எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அது நடக்கும். ஸோ டிசம்பர் மாசம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய மாதமாக இருக்கும். ஒரு கான்ஃபிடன்ட் பவர் உங்களுக்கு பில்ட் பண்ணி கொடுக்கும். பண்ணிடலாம். ஒரு ஒரு நாலு மாசமா ஒரு மாதிரி போச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே மாறி இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு புது உத்வேகம் பிறக்கும். இந்த புது உத்வேகம் எப்படி பிறக்கும் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் இதை நான் வேற மாதிரி தான் எடுப்பேன். சனி, மிஸ்டர் சனிக்கு சுக்கிரனுடைய பார்வை. இந்த சுக்கிரன் சனிலாம் ஒரே மாதிரி டீமுங்க. சுக்கிரன் வந்து ஒரு என்ன சொல்றது, சனியோட ஃப்ரெண்டு. எப்பவுமே நம்ம நட்பு கூட இருக்கும்போது நான் இருக்கேன் நீ ஏன் பாக்குற அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா? இருக்காதுல்ல. அந்த மாதிரி சனியுடைய இந்த பார்வை அப்படின்றது சூப்பரா இருக்கு. அதுவும் இல்லாம இது வரைக்கும் லாபத்துல சனி வக்கரமாயிட்டு நிறைய லாபங்களை கெடுத்து விட்டு டென்ஷன் படுத்திட்டு இருந்திருப்பாரு. உழைக்கிற உழைப்புக்கான சன்மானமே கிடைக்காது. ஓவர் வேலை, ஓவர் ஒர்க் லோடு, நிறைய பேருக்கு பணம் விரயமா இருது, சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாம போறது, நீ எல்லாம் என்ன பண்ண உன்னாலதான் நஷ்டம் ஆயிடுச்சுன்ற மாதிரி மேலதிகாரிகள் நம்மள பிளேம் பண்றது, இல்ல நீ பார்த்த ஃபைல் சரியில்லைன்னு திரும்ப திரும்ப நிறைய பிளேமிங்கையே ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஐயோ இஎம்ஐ கட்டணுமே, குடும்பத்தை நடத்தணுமேனு வாயை மூட்டி இந்த வேலைக்கு போறேன் ஜாப் சாக்ரிஃபைஸ் எல்லாம் பண்ணி போயிட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து ஒரு பெரிய விடுதலை. ஏன்னா சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார். அப்ப வக்ர நிவர்த்தி ஆகிட்டா வேற என்ன பிரச்சனை சொல்லுங்க? பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி, பத்தாம் இடத்துல ராகு, வேற லெவல் மாஸ் காட்ட போறாங்க. எட்டாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறது இல்ல எட்டாம் இடத்துல நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்றது மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் திடீர் அதிர்ஷ்டத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். உங்களுடைய முயற்சி ஸ்தானம் சூப்பரா இருக்க போது, உங்களுடைய செல்வாக்கு சூப்பரா இருக்க போது, உங்களுடைய சொல்வாக்கு சூப்பரா இருக்க போது, ஆளுமை பண்பு அதிகரிக்க போகுது, நிறைய எனர்ஜி கிடைக்க போகுது. இது வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி இந்த உடல் சோர்வெல்லாம் நீங்க போகிறது. டயர்டா இருக்கு டயர்டா இருக்குன்றதெல்லாம் நாளை இந்த மாசம் அப்படியே ஒரு மாதிரி குதூகலமா இருப்பீங்க. நிறைய ஆன்மீக பயணங்களுக்கு மேற்கொள்ளும். ஏன்னா எப்பயுமே எந்த இடத்துல அந்த பிளானட் இருக்குன்றது தாங்க ரொம்ப முக்கியம். அது எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம் விடுங்க, அந்த வீடு யாரோட வீடு, அந்த வீட்டுல எப்படி வந்து உட்காந்துருக்கு. நிறைய அதுவும் ஒன்பதாம் வீடான குருவோட வீட்டுல அமரக்கூடிய இந்த தன்மை அப்படின்றது நிறைய கோவில்களுக்கு செய்ய வைக்கும். கோவில் குளத்துக்கு போறது, கோவிலோட கனெக்ட் ஆகிறது, இந்த தடவை நிறைய இறை வழிபாடு பண்றது, எஸ்பெஷலி பிள்ளையார் கோவிலுக்கு நிறைய பண்றது, இதுதான் நிறைய விநாயகர் வழிபாடு பண்றது, பிள்ளையார் கோவிலுக்கு ஏதாவது பண்றதுன்ற மாதிரி பிள்ளையாரோடு நிறைய இந்த மாதம் வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும். அதன் அடிப்படையில இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் அந்த விநாயகர் வந்து தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்பை அது கொண்டு வந்து கொடுக்கும். ஓகே, முதல் பதினைந்து நாள் வேற லெவல்ல இருக்கு, அது சும்மாலாம் சொல்ல முடியாது, சூப்பரா இருக்கு முதல் பதினஞ்சு நாள். அடுத்த பதினஞ்சு நாள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும், அடுத்தவரோட பேசுகிற பேச்சிலும் கவனமாக இருக்கணும், செயல்ல கவனமா இருக்கணும். ஆஹ் எட்டாம் இடத்துல போய் இத்தனை கிரகங்கள் கூடுவது சரியா? ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் எட்டுல உட்கார்றாரு, மூணாம் வீட்டு அதிபதி போய் எட்டுல உட்கார்றாரு, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி போய் எட்டுல உட்கார்றாரு, ஆறாம் வீட்டு அதிபதி அவரே நம்ம வாழ்ந்து அவரும் போய் எட்டுல உட்கார்றாரு. ஆனா நான் ஏற்கனவே உங்களுக்கு மட்டும் சீக்ரெட் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, நம்மளாம் அப்படிதான் எடுப்போம்ல. எட்டு ஆறு பன்னெண்டு இடங்கள் தங்களுக்குள் பரிவர்த்தனையோ இல்லை ஒரே வீட்லயோ கேந்திர திரிகோணங்கள்ல ஏறும்போதோ விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கி கொடுக்கும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, இந்த மாதிரிலாம் சொன்னா டென்ஷனா வாங்கி உட்காந்து கணக்கு போட்டு பாருங்க. கண்டிப்பாக இந்த விபரீத ராஜயோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. அந்த விபரீத ராஜயோகம் எதன் அடிப்படையில் வரும் என்பதை உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்ய போகிறது. ஓகே, ஒன்பதாம் இடத்துல இந்த தடவை இத்தனை பிளான் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு உலகத்துக்கு நல்லது. ஏன்னா அது எட்டுலையோ இல்லை ஏழுலையோ இல்லாமல் இருக்கிறதே ஒரு பெரிய புண்ணியம் தான். ஸோ அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி தான் கொஞ்சம் வக்கரமா இருக்காருன்ற போது தான் ஓரளவுக்கு ரொம்ப பார்த்துக்கணுமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. கொஞ்சம் ஹெல்த்தில் கவனமா இருக்கணும், தொற்று நோய்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். போயிட்டு வர இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகாம பார்த்துக்கோங்க. சில பேருக்கு சில பெண்களுக்கு கொஞ்சம் யூரினல் இன்ஃபெக்ஷன் வர்றது, மர்ம உறுப்புகள்ல வந்து இன்ஃபெக்ஷன் வர்றதுன்ற மாதிரி வரும். பெண்கள் பொறுத்த வரைக்கும் இந்த தடவை சூப்பரான டைம் பீரியட். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, ஆஹ் நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, ரிஷபராசிக்கார பெண்களுக்கு இந்த மார்கழி மாதம் மிகச்சரியான ராஜயோகத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தெய்வ கடாட்சத்தை, தெய்வ அனுகூலத்தை, அதுவும் எஸ்பெஷலி விநாயகருடைய அனுகூலத்தை பெற்றுத்தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற ரிஷபராசிக்கார குழந்தைங்களா இருந்தா எப்படி படிப்பீங்கன்னா சூப்பரா படிப்பீங்க. படிப்புலாம் ரொம்ப கவனமா இருக்கும். ஆனா விளையாட்டு அப்படின்ற இடத்துல மேல கீழே கீழே விழுந்து ஒரு செவ்வாய் வேற ரத்தம் பார்க்க விட மாட்டானா, அவனுக்கு ஆசையே அதுதான். அதனால கொஞ்சம் லைட்டா முட்டியில சரைக்கிறது கீழே சரைக்கிறதுன்ற மாதிரி இருக்கும். அதனால ரிஷபராசிக்காரர்களை குழந்தையாக வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா பிள்ளைங்க கிட்டே இருக்கணும், சொல்லி விடுங்க. அப்படி இல்ல கீழே விழுந்து காலையில் அடிபட்டு சராச்சுன்னா ஒன்றும் கவலைப்பட வேணாம், பெருசா பிள்ளைங்களாம் திட்டாதீங்க. அது அவங்களோட தப்பே கிடையாது, செவ்வாயோட தப்பு. நீங்க திட்டுறதுன்னா போய் செவ்வாயை தான் திட்டணும், பிள்ளைங்களை திட்டக்கூடாது. Okay fine. அதே மாதிரி காய்கறி கட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகே, நான் புதன்கள்லாம் காய்கறி தான். இது வந்து இந்த தடவை நான் எப்படி எடுக்கிறது, எல்லாருக்கும் எப்படி பலன் சொல்றதுன்னு யோசிச்சு யோசிச்சு வார்த்தையை தேடி தேடி சொல்ல வேண்டியிருக்கு. எதுக்கு? ஏன்னா பிளானட்ரி பொசிஷன் கொஞ்சம் அப்படிதான் இருக்கு. நெகட்டிவா சொல்லணும்னா நெகட்டிவா தான் சொல்ற மாதிரி இருக்கு. எல்லா நாளுமா சூப்பரா இருக்கும். ஒரே ஸ்வீட் சாப்பிட்டே இருந்தா நம்மளுக்கு போர் அடிச்சிடாதா, கொஞ்சம் காரம் வேணும்ல. அதனால அந்த மாசமா தான் இந்த மார்கழி மாசமா அமைய காத்திருக்கிறது. சரி, ஓகே, ஃபைன். இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு வெள்ளை கட்சி பழம் பத்தாது, போர்வைக்கு ஆர்டர் கொடுத்து அமைதியா இருந்துருங்க. எது பேசினாலும் தப்பு தான் சொல்லுவாங்க, என்ன பேசினாலும் தப்பு சொல்லுவாங்க. ஏற்கனவே அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்களா, ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதினோரு மாசம் பழகாத இந்த ஒரு மாசம் பழக போகுது இல்லையா, பழகிக்குங்க. ஓகே, நம்ம எப்பயோ சொன்ன வார்த்தையை வந்து இப்ப சொல்லி காட்டி நம்ம கிட்ட சண்டை போடுவாங்க. அது வீட்டையா இருந்தாலும் சரி, வெளியிலயா இருந்தாலும் சரி, அது அக்கம் பக்கத்துக்காரங்களா இருந்தாலும் சரி. அதனால வார்த்தைகளில் மிகுந்த கவனம் தேவை, பேசுகிற பேச்சுல கவனம் தேவை, சாப்பாட்டுல கவனம் தேவை. இரண்டாம் இடத்துல குரு வக்கரமாயிருக்காருன்ற போது கொஞ்சம் பல்லு சார்ந்து சில பேர்களுக்கு பிரச்சனை வரலாம். ஏன்னா செவ்வாயோட வேற உட்காந்துருக்காருன்ற போது பல்லு சார்ந்து டென்டல்கிட்ட போறது, பல்லு பிரச்சனை வர்றது, பல்லுல வந்து ரத்தம் வடிகிறது, விட்டமின் டி இல்லை பி கம்மியா இருக்குன்ற மாதிரி டாக்டர் கிட்ட வந்து சொல்லப்படுறது, கொஞ்சம் ஷோல்டர் பெயின் அதிகரிக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் இந்த வயது ஒத்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஓகே, அதே மாதிரி இரவு நேர பயணத்தை தவிர்த்து விடுங்க. என்னதான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் எட்டாம் இடம் அப்படின்றது வண்டி வாகன விபத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய பேருக்கு இந்த தடவை இன்சூரன்ஸ் போடுவீங்க, ஏதாவது ஒரு சீட்டு கட்டுவீங்க. பெண்கள் நிறைய பேர் இந்த தடவை நகைச்சீட்டு, வெள்ளி சீட்டுன்ற மாதிரி அதெல்லாம் கட்டுவீங்க. இல்லை போன மாசமே எனக்கு தெரிஞ்சு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. நான் சொன்னேன் இந்த மாதம் அது அப்படியே கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இந்த மாசமா சேமிக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணம் வரும். சேமிப்பு உயரத்துக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கு. செலவு அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பா சேமிப்புக்கான செலவு அது நல்ல விஷயம் தானே. பெரிய செலவு ஆகாம சேமிப்புக்கான செலவு ஆறுதுன்றது எனக்கு தெரிஞ்சு பெட்டர் தான். ஸோ பெருசா ஒன்றும் கவலைப்பட, பதினோராம் இடத்துல லாபத்துல சனி இருக்கும் போது பெருசா விரயங்கள் ஆவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால கண் கண்டுக்க வேணாம். பன்னிரெண்டாம் அதிபதியும் இப்போ எட்டுல உட்காந்துருக்காரு ஆஹ் அப்படின்ற போது சுப இன்வெஸ்ட்மெண்ட், சுப விரயங்கள், சுபத்தன்மை, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் மேற்கொள்ளுதல்ன்ற மாதிரி ஒரு நல்ல விஷயமா தான் சேமிப்பு போக போகிறது. ஓகே, குழந்தைகளுக்காக சில சேமிப்புகள் பண்ணலாம், குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் பண்ணலாம், இல்லை குழந்தைகளுக்காக செலவுகள் பண்ணலாம். இந்த மாதம் கொஞ்சம் குழந்தைகளுக்கான செலவாக அது போகும். ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் இதயம் சம்பந்தப்பட்டு, நுரையீரல் சம்பந்தப்பட்டு மிகுந்த கவனம் தேவை. மூச்சு விடுறத பிரச்சனை, இல்லை ஹார்ட்ல பிரச்சனை, ஆஹ் எங்கேயாவது கிட்னில ஸ்டோன் இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது கொஞ்சம் பயமுறுத்துவாங்க. பெருசாலாம் ஒன்றும் வரப்போறது இல்லை, பயமுறுத்துவாங்க. ஏன்னா ராகு அந்த வேலையை செவ்வனே செய்வார். ஓகே, அதனால பெருசா கவலைப்பட்டுக்கணும். ஆனா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நிறைய பிரம்மாண்டத்தை உண்டாக்கி கொடுப்பார் மனசுல. நான் நினைச்சா ஒரு நிமிஷத்துல உட்காந்து அதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்ற மாதிரி உள்ளுக்குள்ள அப்படியே நம்மள பெரிய ஒரு சூப்பர்மேன் மாதிரியும், நம்ம கையை வச்சா அப்படியே கம்மு வந்து ஸ்பைடர் மேன் மாதிரி மேலே ஏறிடுவோன்ற மாதிரி நினப்பெல்லாம் கொடுப்பாரு. நம்ம பிளானட் தான் அதை பிச்சு விடுறதுக்கு ரெடியா இருக்கே. அதனால மனசுல நினப்பு வரும்போதே கொஞ்சம் நீங்களே ஏய் ஆஹா நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. அதுக்காண்டி தான் நான் சொல்றேன். ஸோ இந்த தடவை கொஞ்சம் ராகுவும் சனியும் தன்னுடைய லீலைகளை காட்டும் போது எட்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் கவனமாக இருக்கணும். பேச்சில் கவனமாக இருக்கணும், செயலில் நிதானமாக இருக்கணும், ஆரோக்கியத்தில் கண்டிப்பான கவனம் தேவை. அந்த புதன் ரொம்ப இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு மூ அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாம் வீட்டு அதிபதியும் போயிட்டு உங்களோட எட்டுல அமர்றார். ஹாஸ்பிட்டலுக்கு, உங்களுடைய குடும்பத்துக்கு, இல்லை உங்களுடைய குடும்ப உறுப்பினருக்கு ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படி ஏதோ ஒரு தடவை ஹாஸ்பிட்டலோட கனெக்ட் ஆகுது. அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மூச்சு விடுறதுல பிரச்சனை வரும்போது உடனே போயிட்டு டாக்டரை பார்த்துருங்க. நிறைய ஆவி பிடிங்க, நிறைய ஆவி பிடிங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கிறியோ நிறைய வந்து தைலத்தை போட்டு நம்ம வீட்டிலலாம் அந்த காலத்தில் பிடிப்பாங்க. ஆமாம், அந்த காலம் தான் சொல்லிட்டு இருக்கு, இப்போ தான் மிஷின் வந்துருச்சு. அதனால அந்த இதில் போட்டு நிறைய ஆவி பிடிக்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தடவை உங்களுக்கு கொஞ்சம் சந்திரனை ஆக்டிவேட் பண்ணி விடுங்க. சூரியனோட சேர்ந்து ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு அந்த சனி சந்திர காம்பினேஷன் அந்த வேலையில மன ரீதியாக வரக்கூடிய பிரச்சனையை அப்படியே சால்வ் பண்ணி விட்டுருவார். இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் பரிகாரமாக இருக்கும். ஓகே, இந்த தடவை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்றால் அனுமன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். முடிஞ்ச உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அனுமன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஆஹ் கொஞ்சம் வசதியா இருக்கீங்கன்னா வடமாலை சாத்தி வேண்டிக்கோங்க. இல்லாட்டி கொஞ்சம் வெண்ணெய் சாத்தி வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். அந்த வடையை மாலை சாற்றி அதை ஒரு நாலு பேருக்கு தானம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வந்தீங்கனாலே இந்த ஒரு மாதம் ஒரு மிகப்பெரிய இக்கட்டிலிருந்து எட்டாம் இடத்துல எத்தனை பிளானட்டோடைய அந்த எனர்ஜியிலிருந்து ஓரளவுக்கு அது திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பை இறையருள் மூலமாக நாம் இட்டிக்கொள்ள முடியும். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய ரிஷபராசிக்காரங்க இந்த தடவை பாம்பு பார்க்க போறீங்க. ஆமா, பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய ரிஷபராசிக்காரங்க இந்த தடவை பாம்பு பார்ப்பீங்க. படம் திறந்தா பாம்பு பார்க்கறது, ரோட்ல போகும்போது பாம்பு பார்க்கறது, இல்லை பாம்பு சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு தாட்டு வருது, போற வழியில புத்து பார்க்கறது, புத்து கோயிலை பார்க்கறது, அங்க போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றது, இந்த மாதிரியான சில நிகழ்வுகள்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எழுவதற்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி கொடுக்கும். அப்படின்னா என்ன, ஒன்றும் இல்லை, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நான் இருக்கேன் மச்சான், நீ ஏன் கவலைப்படுற, எத்தனை பிளான்ட் என்ன பண்ணாலும் சரி நான் இருந்து உனக்கு வேலையை சரி பண்ணி தரேன், மிஸ்டர் சனி இருக்காரு, நீ ஏன் கவலைப்படுறவா அப்படின்ற மாதிரி உங்களை இந்த மாசம் அப்படியே தள்ளி விட்டுருவாங்க. பெருசா கவலைப்பட வேண்டாம்ன்ற சமிக்கையை காட்டக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த பாம்பு பார்க்கறது அப்படின்றது நிகழ காத்திருக்கிறது. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.